Hello friends, Revathi Ashok Stories YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற நான் உங்கள் ஆர்ஜே சாவித்ரி. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க இருக்கும் ஒலி புத்தகம் கர்மா. நாம பாலியல் வன்புணர்வை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அதுல பெரும்பாலும் நம்மளோட உறவுக்காரர்களை அதிகம் பெண் பிள்ளைகளையோ அல்லது ஆண் பிள்ளைகளையோ வன்புணர்வுக்கு ஆட்படுத்துறாங்க. இந்த சிறு கதையும் அதை பற்றியதுதான். பெற்றோர்களிடம் சொல்ல பயப்படும் பிள்ளைகள் ஒரு பக்கம் இருக்க, பிள்ளைகள் சொல்வதை நம்பாத பெற்றோர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம கேட்க போறோம். கர்மா. ரமணி! மாமாவின் குரல் சற்று உயர்ந்து கேட்டது. தோட்டத்தில் வாழை இலையை அறுத்து கொண்டிருந்த சிவகாமிக்கு மாமாவின் குரல் நாராசமாய் ஒலித்தது. திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் தன் வேலையில் கவனமானாள். அம்மா ரமணி என்று மீண்டும் அழைத்தார். இம்முறை வாங்கண்ணே என்று ரமணி என்று அழைக்கப்பட்ட தாயின் வரவேற்கும் குரல் கேட்டது. தன் அண்ணன் ரங்காவை கண்டாலே தாய் ரமணிக்கு அப்படி ஒரு பாசம் ஊற்றெடுக்கும். ஒரு அண்ணன் ரங்கன், ஒரு தம்பி விக்னேஷ். தாய் ரமணி வீட்டுக்கு ஒரே பெண், அதுவும் செல்ல பெண். பிறந்து வளர்ந்த கிராமத்திலேயே ரங்கன் அரிசி ஆலை வைத்து பிழைப்பை நடத்தி கொள்ள, விக்னேஷோ பட்டப்படிப்பு படித்து வேலை தேடி சென்னைக்கு சென்று விட்டார். தன்னுடனே வேலை செய்த பெண்ணையே காதலித்து விக்னேஷ் திருமணம் செய்து கொள்ள, ரங்கன் தன் அத்தை பெண்ணையே கல்யாணம் செய்து கொண்டார். ரமணியை சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்தவருக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். விக்னேஷ் அதே ஊரில் இருந்தாலும் வேலை பளுவின் காரணமாக எப்பொழுதாவது வருவதும் தொலைத்தொடர்பின் வழியாக பேசிக்கொள்வது மட்டுமோடு நிறுத்திக் கொள்வார். ஆனால் ரங்கன் அப்படி அல்ல. மாசத்துக்கு ஒரு முறையாவது தங்கையை பார்க்க வந்து விடுவார். எப்படி தாயி இருக்க, இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன், மாமா விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். மாமாவின் குரல் கேட்டாலும் இப்போதைக்கு உள்ளே செல்லக்கூடாது என்று அடமாக இலையை மெதுவாக அறுத்து கொண்டிருந்தாள். எனக்கு என்ன குறை, அதான் உங்க மாப்பிள்ளை என்ன ஓவியமா பாத்துக்கிறாரே. சித்த இருண்ணா, சோறு ஆக்கியாச்சு, இன்னைக்கு கிருத்திகை, படைச்சிட்டு வரேன், அதுக்குள்ள உங்க மாப்பிள்ளையும் வந்துருவாரு, சேர்ந்து சாப்பிட்டுடலாம். பேசியபடியே ரேழியை தாண்டி கடைசியில் இருந்த சமையல் அறைக்குள் நுழைந்தார். சமையல் அறையை விட்டு வெளியே வந்தால் பெரிய தோட்டம். கொய்யா, புளிய மரம், மாதுளை, பப்பாளி, மாமரம் என தோட்டத்தை சுற்றி கனி தரும் மரங்களும், சோத்துக்கத்தாழை, தக்காளி, வெண்டை, கத்தரி போன்ற காய்கறி செடிகளும், ரோஜா, செம்பருத்தி, சாமந்தி போன்ற பூச்செடிகளும், மற்ற சிறிய செடிகளுக்கு நடுவில் பெரிய இரண்டு செவ்வாழை மரமும் கொப்பும் கிளையுமாக வேரூன்றி செழுமையாக வளர்ந்து தோட்டத்தையே செழுமையாக்கி கொண்டிருந்தது. சில நாட்களாக அவளுக்கு தோட்டம்தான் தாய்மடியாகி போனது. இலையை அறுத்தவள் அங்கேயே இருந்த தண்ணீர் பைப்பில் கழுவி சாமி படத்திற்கு பூத்திருந்த செம்பருத்திகளில் சிலவற்றை பறித்து அதன் மீது தண்ணீர் தெளிக்க தாய் அழைக்கும் குரல் கேட்டது. ஏய் சிவகாமி, இலைய கொண்டு வாடி, எவ்வளவு நேரம் தான் அறுப்ப?
வரேம்மா. ஏனோ குரல் தழைந்தே வந்தது. அறுத்த இலையோடு உள்ளே சென்றவள் தாயிடம் இலையை கொடுக்க பதிலுக்கு கையில் மோர்க்குவளையை கொடுத்தாள். மாமாவுக்கு கொண்டு போய் கொடு என்றவர் வெந்து போயிருந்த சாதத்தில் கவனம் செலுத்த சிவகாமி அங்கேயே வேர் ஊன்றி நின்றாள். சாதத்தை வடித்துவிட்டு நிமிர்ந்தவர் மகள் அங்கேயே நிற்கவும், ஏட்டி மாமனுக்கு மோர் தண்ணியை தானே கொடுக்க சொன்னேன், இங்கனவே நட்டு வச்ச மரம் மாதிரி நின்னா என்ன அர்த்தம்? வெயில்ல காஞ்சி வந்திருக்காக, கொண்டு போய் கொடு, தொண்டையில சில்லுன்னு சரிச்சுக்குவாக. தாயின் விரட்டலில் வேண்டா வெறுப்பாக செம்போடு கூடத்திற்கு வர தொலைக்காட்சியில் எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால் என்று பாடியபடி சவுக்கால் நம்பியாரை வெளுத்து கொண்டிருக்க ரங்கனின் முகம் பூரிப்பாய் அதில் மூழ்கியிருந்தது. சிவகாமிக்கு மாமனை கண்டதும் தொண்டையில் ஏதோ கசந்தது. எம்ஜிஆர் கையில் இருந்த சாட்டையை வாங்கி மாமனை நம்பியாராக நினைத்து சவுக்கால் சொடுக்கி எடுத்தால் என்னவென்று நினைத்ததுமே மனது ஐஸ் கட்டி வைத்தது போல குளிர்ந்து போனது. இந்த வயதில் இந்த மாதிரி உணர்வே வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் வெறும் கனவுதான். நிஜத்தில் ஏதும் செய்ய முடியாது என்பதே அவளின் வெறுப்பை மேலும் அதிகரித்தது. அவரின் பார்வை செம்போடு அமைதியாக நின்று கொண்டிருந்த தங்கை மகளை கண்டதும் பற்கள் தெரிய புன்னகைக்க சிறியவளுக்கோ ஓநாயின் இளிப்பாக தோன்றியது. என்ன தாயி அங்கனவே நின்னுட்ட? மாமனுக்கு மோர் கொண்டாந்தியா? குடு குடு என்றபடி எழுந்து அருகில் வர எத்தனிக்க வேகமாக பின்னடைந்து அவர் கையில் செம்பை திணித்துவிட்டு புயல் வேகத்தில் அங்கிருந்து மாயமானாள். இத்தனைக்கும் சிவகாமிக்கு 11 வயதுதான். போன பள்ளி விடுமுறைக்கு முன்பு வரை மாமன் என்றால் உயிர். ரங்கன் வரும்பொழுதெல்லாம் ஏதாவது தின்பண்டம் வாங்கி வருவதால் மாமனின் வருகை அவளை பொறுத்தவரை மிகவும் விரும்பத்தக்க ஒன்றாக இருந்தது. அது மட்டுமல்ல, தன்னுடைய புல்லட்டில் முன்னால் அமர வைத்து டுட் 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 என்ற சத்தத்தில் ஊரே அதிர வலம் வருவதும், வெளியில் அழைத்து சென்றால் கை நிறைய இனிப்பு மிட்டாய்களை வாங்கி தருவதும், உப்பு மூட்டை தூக்குவதும், தன்னை தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவதுமாக அவளின் மிக பாசமான மாமனாக திகழ்ந்தார். பெரிய விடுமுறை வந்தால் போதும், மாமனின் கிராமத்துக்கு சென்று அவரின் பிள்ளைகளோடு வயலின் நாத்து நடரின் பேர் வழி என சேற்றில் விழுந்து வருவதும், கொல்லையில் வேர்க்கடலையை பிடுங்கி அங்கேயே சுட்டு தின்பதும், ஆற்றில் மீன் பிடிக்கிறேன் என்று தலைப்பிரட்டையை பிடித்து பாட்டிலில் அடைத்து வைப்பதும், பம்பு செட்டில் குளித்து கும்மாளம் போடுவதும் என தலைகால் புரியாமல் திரிவாள். அப்படிதான் இந்த முறையும் மாமனின் கிராமத்திற்கு போயிருந்தாள். ஆனால் இம்முறை மாமனின் பார்வையும் கவனிப்பும் சற்று அதிகப்படியாக தான் இருந்தது. நகரத்திலே பிறந்து நகரத்திலே வளர்ந்தாலும் ரமணி அவளை மற்ற நகரத்து பிள்ளைகள் போல் வளர்க்காமல் கிராமத்து பாணியிலே வளர்த்ததால் என்னமோ சிவகாமியும் சூதுவாது அறியாமல் வளர்ந்திருந்தாள். தாய் மாமன் என்றாலே தகப்பன் போல என்பது தாயின் போதனை. அது மட்டுமா, தாய்க்கு தன் புருஷனை விட அண்ணன் பல மடங்கு உசத்தி.
தாய்க்கும் தந்தைக்கும் சண்டை வரும் நேரங்களில் ரமணியின் குரல் உயர்ந்தே இருக்கும். சண்டையில் தந்தை ஏதும் சொல்லிவிட்டால் போதும், உடனேயே அண்ணன் வீட்டுக்கு பெட்டியை கட்டிவிடுவாள். அதற்காகவே அப்பா சண்டையின் பொழுது பெரும்பாலும் தழைந்து போய்விடுவார். காரணம், ரங்கன் தங்கையை கேட்காமல் எதுவும் செய்ததில்லை. தங்கைக்கு பிறகுதான் எதுவும் ரங்கனுக்கு. அதனால் வந்த திமிராக கூட இருக்கக்கூடும். இம்முறை சென்ற பொழுது வழக்கத்தை விட பைக்கில் தனியாக அழைத்து செல்வதும், அடிக்கடி கன்னத்தை தடவுவதும், பைக் ஓட்டும் பொழுது பிடித்துக் கொள்கிறேன் என்று அவளின் தொடையில் கை வைப்பதும் என்று தொடர்ந்து அவரின் கைவரிசையை காட்ட சிவகாமிக்கு அதை புரிந்து கொள்ளவே பல நாட்கள் தேவைப்பட்டது. ஆரம்பத்தில் மாமனின் பாசமாக தெரிந்த விஷயம் நாளடைவில் ஒரு மாதிரி உறுத்த நெளிய தொடங்கினாள். சாப்பிடும் பொழுது கூட தன் மடியில் அமர வைத்துக் கொள்ள மாமனின் மனைவி பூங்கொடி அவரை கண்டித்தார். என்னங்க இது, வளர்ந்த பொண்ணை தூக்கி மடியில உட்கார வச்சிருக்கீங்க, என்னதான் பாசமா இருந்தாலும் அதுக்காக இப்படியா என்று நொடிக்க ரங்கனோ மனைவியின் பேச்சை அலட்சியப்படுத்தினார். நாளாக நாளாக தெரியாமல் கைப்படுவது போல உடம்பின் சில அந்தரங்க பாகங்களில் கைப்பட சிறுமியான சிவகாமிக்கு உடம்பு கூசி போனது. சிறிய பெண்தான் என்றாலும் அவளுக்குள்ளும் இருக்கும் பெண்மை அவளை மாமனிடமிருந்து ஒதுங்கி போக செய்தாலும் தாயின் அறியாமை மீண்டும் மீண்டும் அவரிடமே செல்ல வைத்தது. தங்கையும் மனைவியும் இல்லாத நேரங்களில் உனக்கு புது சட்டை வாங்கி வந்திருக்கேன், நீ போட்டிருக்கிறத கழட்டி இத போடு என்று வற்புறுத்த சிவகாமி கூசி போவாள். வக்கிரம் பிடித்த ஆணினம் செய்யும் லீலைகள் அறியாத சிறுமியாச்சே, மாமனின் கட்டளையை மறுக்க துணிவிருக்காது. அவள் உடை மாற்றுவதை வெறித்து பார்க்கும் மாமனின் கண்கள் அவளுள் வெறுப்பான உணர்வை உண்டு பண்ணியது. சட்டை சரியாக இருக்கிறதா, இங்கே இழுத்துவிடு என்று சொல்லும் சாக்கில் அவரின் விரல்களும் வக்கிரம் மின்னிய விழிகளும் அவள் இளம் தளிர் தேகத்தில் விளையாடும். சிறுமியோ, விடு மாமா, நான் போகணும் என்று அவரிடமிருந்து விடை பெற்று வெளியில் ஓட ரங்கனுக்கோ சிறுமியின் உடலமைப்பு மயக்கத்தை கொடுத்தது. அன்றிலிருந்து அவளை எப்படியாவது உரித்து பார்த்து விட வேண்டும் என்பது ரங்கனின் கனவாக இருக்க, சிவகாமிக்கோ மாமா தன்னை ஏன் இப்படி பார்க்கிறார் என்று புரிய மறுத்தது. விடுமுறை முடியும் வரை இதுவே தொடர விட்டால் போதும் என்று தந்தை கிராமத்திற்கு வந்ததும் அவருடன் ஒட்டிக்கொண்டு வீட்டுக்கு வந்தவளுக்கு அங்கு 2 மாதமாக நடந்த விஷயங்களுக்கான அர்த்தம் புரியவில்லை என்றாலும் நடந்த விஷயங்கள் நிச்சயம் நல்ல விஷயங்கள் இல்லை என்பது அவளின் பிஞ்சு மனதில் அழுத்தமாக பதிந்தது. அந்த சமயத்தில் ஹாசினி என்ற 7 வயது பெண்ணை அதே அபார்ட்மெண்டில் வசித்தவன் கெடுத்து கொலை செய்த விஷயத்தை செய்தியில் பார்த்தவளுக்கு திக்கென்றிருந்தது. மாமனின் எண்ணம் தெள்ளத் தெளிவானதில் அதிலிருந்து அவரை கண்டாலே நெஞ்சத்தில் ஏற்படும் கசப்பை அவளால் தவிர்க்க முடியவில்லை.
ஏய், இங்கே என்னடி பண்ற, சாப்பிடவா? தாயின் அழைப்பில் தந்தையின் பக்கத்தில் சாப்பிட அமர்ந்தாள். ரங்கன் அவள் அருகில் அமர்ந்ததும் சிவகாமிக்கு கம்பளி பூச்சி ஊறுகிற மாதிரி அருவருப்பாக இருந்தது. மா, நான் அப்புறம் சாப்பிடுறேன் என்று எழ அவளின் கைப்பிடித்து அமர்த்திய மாமனின் கையை உதறி எழுந்தவளை ரமணி மீண்டும் அமர்த்தினார். மாமன் பக்கத்துல உட்கார என்ன கேடு வந்தது உனக்கு, உட்கார்ந்து சாப்பிடு என்றார் அதட்டலாக. தாயின் முட்டாள்தனமான செயலால் நொந்து போனவள் அவசரமாக அள்ளி விழுங்கி அந்த இடத்தை விட்டு அகன்றுவிட ரங்கனின் விழிகள் அவள் தனியாக மாட்ட மாட்டாளா என்று ஏங்கியது. அந்த நிகழ்வுக்கு பிறகு சிறுமி சற்று உஷாராகவே இருந்துவிட ரங்கனின் ஆசை பலிக்காமலே போனது. காலங்கள் சருகாய் பறந்தோட சிறுமி சிவகாமி பருவ வயதை எட்டி பிடித்து கல்யாண வயதையும் எட்டினாள். இதற்கு நடுவில் ரங்கன் மாமாவின் மகளுக்கு திருமணம் நடக்க சிவகாமி கல்லூரியில் பரீட்சையின் காரணமாக தன் வீட்டிலேயே தங்கிவிட்டாள். சொல்லப்போனால் அவளுக்கு அங்கே செல்லும் ஆர்வமே இல்லை. மகள் டிகிரி முடித்ததுமே பெற்றோர் அவளுக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்க ரங்கன் தன் மகன் ஷியாமுக்கு சிவகாமியை பெண் கேட்டார். அதை கேட்டதுமே சிவகாமிக்கு உள்ளுக்குள் சொரேர் என்றிருந்தது. தன்னை பெண்டாள நினைத்தவனின் மகனை கல்யாணம் செய்து கொள்வதா? அப்படி செய்து கொண்டால் தன்னால் நிம்மதியாக வாழ முடியுமா என்ற பயம் உள்ளுக்குள் ஊற, அம்மா இதற்கு சம்மதித்து விடக் கூடாதே என்ற கவலையும் அவளை ஆக்கிரமித்தது. ரங்கன் மாமா மாதிரி ஷியாம் இல்லைதான். பிடெக் படித்தவன், ஐடியில் வேலை செய்கிறான், நல்ல வருமானம் எல்லாம் சரி. ஆனால் அவனின் தந்தை நல்லவன் இல்லையே. அவளின் மனதில் ஆழமான வடுவாக இருந்த சம்பவம் இந்த கல்யாணத்திற்கு முட்டுக்கட்டை போட்டது. தன் அண்ணனே தனக்கு சம்பந்தி என்பதை ரமணியை கள்ளுண்ட மந்தியாக்கிவிட மகளின் விருப்பத்தை கூட கேட்காமல் சம்மதம் அளிக்க சிவகாமி நொந்து போனாள். தன் மனதில் இருப்பதை வெளியில் சொல்ல முடியாமலும் ஷியாமை வேண்டாம் என்று மறுக்க முடியாமலும் இருதலை கொள்ளி எறும்பாய் தவித்தவளின் உணர்வை நகல் எடுத்தார் சிறிய மாமன் விக்னேஷ். கல்யாண விஷயம் பேசும்பொழுது அவளை தனியாக அழைத்து சென்று, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா சிவா? அவரின் குரல் அழுத்தமாக வந்தது. குறைவாக பேசினாலும் நறுக்கென்று பேசுபவர், அதே சமயம் புரிதல் மிக்கவர். மாமனின் பேச்சில் கவலையில் மூழ்கி இருந்த சிவகாமி விழுக்கென்று நிமிர்ந்தாள். அவளின் விழிகளில் உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்ற வினா. சொல்லு, உன் முகமே சொல்லுது. உனக்கு ரங்கன் மாமா பையன் ஷியாமை பிடிக்கலையா? எதுவாக இருந்தாலும் இந்த மாமாவிடம் சொல்லு. மனதுக்குள்ளே பல வருடமாக உள்ளுக்குள் குமைந்து கொண்டிருந்த சிவகாமிக்கு இதைவிட நல்ல தருணம் கிடைக்காது என்று தோன்ற கப்பென்று அந்த வாய்ப்பை பிடித்து கொண்டாள். தன் மனதில் இருப்பதை சரளை கற்கள் மாதிரி கண்ணீரோடு கொட்டி முடிக்க விக்னேஷ் அதிர்ந்து போனார். அவரால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. சிறுமி சிறு வயதிலிருந்தே மனதளவில் நொந்து போயிருக்கிறாள் என்று தெரிந்தது. சரி, நான் சொல்றபடி செய் என்றவர் அவள் காதில் சில விஷயங்களை கூறினார்.
மாமா, இது சரி வருமா? அம்மா பயங்கரமா திட்டுவாங்களே, அது மட்டும் இல்ல என்னை எல்லாரும் தவறா பாப்பாங்களே. சொல்லும் பொழுதே சிவகாமியின் பயம் வெளிப்படையாக தெரிய விக்னேஷ் அழுத்தமாக கையை கட்டிக்கொண்டு அவளின் விழிகளை ஊடுருவினார். அப்போ இதே வழியோட உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிறியா? திரு எரிச்சல் துவனித்தது அந்த பேச்சில். முடியாது மாமா என்னும் பொழுது அழுகையில் தொண்டை அடைத்தது. அப்போ சம்பிரதாயப்படி பெண் பார்க்க வரும்பொழுது நான் சொன்னபடி செய், நான் இருக்கிறேன் துணைக்கு என்று தைரியம் கொடுக்க அவளுள்ளும் துணிச்சல் உட்புகுந்தது. அந்த வாரத்தில் பெண் பார்க்க ரங்கன் தன் குடும்பத்தாருடன் வர ரமணி மகளை கவனமாக அலங்கரிக்க சிவகாமியினுள் நடக்காத கல்யாணத்திற்கு இதெல்லாம் தேவையா என்று தோன்றியது. பெண்ணின் கையில் பலகாரத்தட்டை கொடுத்து மாப்பிள்ளையிடம் கொடுக்கச் சொல்ல அவளின் விழிகள் தந்தையின் பக்கத்தில் அமர்ந்திருந்த சிறிய மாமனை நோக்கி பாய விக்னேஷின் விழிகள் மூடி திறந்தது நான் இருக்கிறேன் என்பதாக. தாய் சொன்னபடி செய்துவிட்டு பெண்கள் பக்கமாக பதுவிசாக வந்து நின்று கொள்ள, ஷியாம், உனக்கு எங்க சிவகாமியை பிடிச்சிருக்கா? உறவுக்கார மூதாட்டியின் கேள்விக்கு ஷியாம் புன்னகைத்து தன் சம்மதத்தை தெரிவிக்க இரு ஜீவன்கள் தவிர மற்ற எல்லோருக்கும் வாயெல்லாம் பல்லாகியது. அப்புறம் என்ன, நிச்சய தேதி குறிச்சிட்டா நிச்சயம் அன்று கல்யாண தேதியை குறிச்சிடலாம். உங்களுக்கு என்ன வேண்டும்னு சொல்லிட்டா எங்களுக்கும் செய்ய வசதியா இருக்கும். என்னதான் ஒரே பெண் என்றாலும் உங்க எதிர்பார்ப்பு தெரிஞ்சிட்டா நல்லது. என்ன மதனி நான் சொல்றது? தன் பேச்சிற்கு சாட்சியாக அண்ணனின் மனைவியை துணைக்கு அழைக்க பூங்கொடி அகமகிழ்ந்து போனார் நாத்தியின் பேச்சில். எல்லோரும் கல்யாண விஷயங்களை பேச கலவரத்துடன் விக்னேஷின் விழிகளை சந்தித்த சிவகாமிக்கு சைகையாலேயே அமைதிப்படுத்தினார் அவளை. ஷியாமுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கிறது சந்தோஷம்தான். ஆனால் கட்டிக்க போற பொண்ணுக்கு ஷியாம பிடிச்சிருக்கான்னு யாருமே கேட்கல. ஏன் ஷியாம், நீ படிச்சவன் தானே, உனக்கு மட்டும் பெண்ணை பிடிச்சிருந்தா போதுமா? சிவாவுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்னு கேட்கவே இல்லையே. இதுதான் நீ கத்துக்கிட்ட நாகரிகமா? சித்தப்பா விக்னேஷின் குத்தல் பேச்சில் சடார் என்று நிமிர்ந்தவன், ஐயோ சித்தப்பா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எல்லோரும் சிவகாமி சம்மதம் சொல்லிதான் பெண் பார்க்க வந்தோம்னு அப்பா சொன்னதினால்தான் நானும் சும்மா இருந்தேன் என்றவன் சிவகாமியிடம் திரும்பினான். நீ சொல்லு சிவகாமி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்றான் ஆவலுடன். அவளின் பார்வை அங்கு குழுமி இருந்தவர்கள் ஒவ்வொருத்தரையும் தடவி விக்னேஷ் மாமனின் மேல் சற்று நேரம் படிந்து விலகி ஷியாமின் விழிகளை சந்தித்தது. எனக்கு பிடிக்கல என்றாள் ஓர் நிமிர்வோடு. எப்படியும் நாணி கோணி தன் சம்மதத்தை சொல்லுவாள் என்று எதிர்பார்த்திருந்த ஷியாம் அதிர்ந்து எழுந்தே விட எல்லோருமே ஒரு நொடி அதிர்ச்சியின் பிடியில் சிக்கினார்கள். ஆனால் முதலில் சுதாகரித்துக் கொண்ட ரமணி, எனது பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல? நாங்க ஷியாம் தான் உனக்கு என்று பேசினது தெரியும் இல்லையா? அப்பவே சொல்றதுக்கு என்ன? சரி, ஏன் இவனுக்கு என்ன குறைச்சல்? இவனை வேண்டாம்னு சொல்ல உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்ன ரமணி, உன் பொண்ணு பொசுக்குன்னு இப்படி சொல்லிப்புட்டா? ஏன் சிவகாமி உனக்கு ஷியாம பிடிக்கல? சொல்லு சிவகாமி, ஏன் என்ன பிடிக்கல? யாரையாவது காதலிக்கிறாளோ என்னவோ, அதுக்குதான் படிக்கவே அனுப்பக்கூடாது. இந்த காலத்து பொண்ணுங்களே இப்படிதான் தலை தெரிச்சு ஆடுதுங்க.
ஆளாளுக்கு வாய்க்கு அவல் கிடைத்த தினசில் பேசிக் கொண்டிருக்க விக்னேஷின் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க என்ற அதட்டல் அத்தனை பேர் வாயையும் அடைத்தது. மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொன்னவளே அதற்குண்டான காரணத்தையும் சொல்லுவா, அவளை கொஞ்சம் பேச விடுங்க என்று அடக்கியவர், சொல்லுமா எதற்கு ஷியாம பிடிக்கலைன்னு என்று எடுத்துக் கொடுத்தவர் தைரியமாக சொல் என்றார் விழி அசைவில். மீண்டும் எல்லாரையும் ஒரு பார்வையாலே வலம் வந்துவிட்டு, சாரி ஷியாம், நான் சொல்ல போறது அத்தனையும் உண்மை, அதனாலதான் உங்களை என்னால ஏத்துக்க முடியல என்றவள் ரங்கன் மாமா சிறிய வயதில் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தையும் அதனால் தன் மனதில் எழுந்த பயத்தையும் கூற இம்முறையும் அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியாக்கியது. ஆனால் வேறொரு உணர்வில் அவர்களின் பார்வை கோபமாக ரங்கனின் மேல் பாய அவரின் தலை உண்மையை எதிர்கொள்ள முடியாமல் தழைந்தது. சிறிய வயதில் ஒரு சபலத்தில் செய்தது இத்தனை வருடம் கழித்து தன்னை இப்படி 4 பேர் முன்னே அவமானப்பட வைக்கும் என்று நினைக்காததால் பயத்தில் திருதிருத்தார். எனக்கு சிறிய வயதில் நடந்ததை சரியா அம்மாவிடம் சொல்ல தெரியல. அதை விட அம்மா நான் சொன்னால் நம்புவாங்களா என்றும் தெரியல. அதனால் நான் என் மனசுக்குள்ள புதைச்சிட்டேன். ஆனால் என்னை வக்கரமா பார்த்த ஒருத்தரின் மகனான உன்னை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? அப்படி செய்து கொண்டால் என்னால் நிம்மதியாக அந்த வீட்டில் காலம் தள்ள முடியுமா? மகள் வயசில் இருக்கும் பொழுதே கீழ்த்தரமாக நடந்து கொண்டவர் இந்த வயதில் என்னை சும்மா விட்டு விடுவாரா? சிவகாமி முடிப்பதற்குள் தந்தையின் கை மச்சானின் சட்டையை ஆக்ரோஷமாக பிடித்திருக்க அதிர்ச்சியில் வாயடைத்து போயிருந்த ஷியாம் உணர்வு பெற்றான். விடுங்க மாமா, இவரை அடிச்சு என்ன ஆக போகுது? தன் மகள் வயது பெண்ணை இவர் இத்தனை கேவலமாக நினைத்திருக்கிறாரே என்று நினைத்தாலே குமட்டுகிறது. வாங்கம்மா போகலாம். எனக்கு இனி கல்யாணத்திற்கு பெண் பார்க்காதீர்கள். இவர் இருக்கும் வீட்டில் எந்த ஒரு பெண்ணும் வரக்கூடாது. உங்க பெண்ணை பார்க்கணும்னா அவ புகுந்த வீட்டிலேயே போய் பார்த்துட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வர வச்சிடாதீங்க. சாரி சிவகாமி, நடந்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கையெடுத்து கும்பிட்டவன் அவமானத்தில் கூனி குறுகி கண்ணீருடன் நின்றிருந்த தாயின் கைப்பிடித்து வீட்டை விட்டு வெளியே செல்ல ரங்கன் விழிகளில் தாரை தாரையாக கண்ணீர். செய்த தவறை எண்ணி தன் ஈன புத்தியால் சிறிய பெண்ணின் மனதில் தவறான பிம்பமாக பதிந்து தன் குடும்பமும் வெறுத்து தங்கை குடும்பமும் ஒதுக்கி தள்ளி உறவுகள் மத்தியில் கேவலப்பட்டு நிற்பது அவருக்கு அம்மணமாக நடுத்தருவில் நிற்பது போல தோன்றியது. தங்கையின் அனல் பார்வையை தாங்க முடியாமல் நடைப்பிணமாக வீட்டை விட்டு வெளியேற அடுத்த நாள் பூச்சி மருந்து குடித்து அரிசி ஆலை அதிபர் தற்கொலை என்ற செய்திதான் கிட்டியது. ஆனால் ரமணியின் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. மாறாக கசப்பான புன்னகை மட்டுமே நெளிந்தது இதழோரம். தவறு என்பது பூனைக்குட்டி மாதிரி, அது என்றாவது ஒரு நாள் வெளிவந்தே ஆகும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே தீர வேண்டும். முற்றும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. அப்படி யாராவது தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுங்க. உங்க பிள்ளைகளை திட்டாதீங்க. நன்றி.